செய் என்று சொன்னார். அந்த அப்பாவை பத்தி ஒரு மேட்டர் சொல்றாங்க எங்க அப்பா. Super matter. கையில நான் ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடறேன். கையில சூட்கேஸோட நிக்கிறேன். அம்மா கேட்கறாங்க, எத்தனை மணிக்குமா ஃபிளைட்? 9 மணிக்கு. இப்ப மணி 4 தானே ஆச்சு? ஆமா. ரொம்ப தூரம் போகணும்ல, ஆட்டோல போகணும். ஒன்னு செய், ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்டு போ. என்னம்மா? நீ பிறந்த போது உங்க அப்பா உன்னை பார்க்க வரல. ஏன்? எங்க அப்பாவை பார்க்கிறேன், எங்க அப்பா இப்படி குனிஞ்சு உட்காந்துருக்க. ஏன் பார்க்க வரல? கருப்பா பிறந்துட்ட பொண்ணு. மறுபடியும் அப்பாவை பார்க்கிறேன். உண்மைதான், எங்க அப்பா என்ன பார்க்க வரல. எங்க அம்மா என்ன பண்ணிருக்கு, 3 நாள்ல எடுத்து வெளியில போட்டிருக்காங்க அம்மாவை. குழந்தைய கீழே விட்டா ஜன்னி பிடிச்சிக்கோன்ட்டு பழைய சேலையில நான் சுத்தி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு கையில இருக்கிற பொட்டி தூக்கிக்கிட்டு அந்த கூடை தூக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. 1 ரூபா இருந்தது. துப்புரவு தொழிலாளருக்கு அந்த அம்மாக்களுக்கெல்லாம் 75 பைசா கொடுத்துட்டு 4 பயத்துல அம்மாவுக்கு பால் வரல, நான் எனக்கு பால் இல்லை. வெளியில வந்து பஸ் ஏற தெரியாது, அப்பா வீட்டுக்கு போக தெரியாது. அம்மா இதெல்லாம் சொல்றாங்க. எப்போ பெட்டி வச்சுட்டு நிக்கிற தெரியாது. மாமா வீட்டுக்கு போறேன். ரிக்ஷாக்கார ஒருத்தர் இருந்தார், பார்டர் தோட்டம் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கிட்ட கூட்டு போவியா? பச்சை உடம்புக்காரி, புள்ள பெத்திருக்கேன், புருஷன் பார்க்க வரல, மாமனார் வீட்டுக்கு போனோம். அவர் ஏற இறங்க பார்த்தாராம், 1 ரூபா ஓனாராம். இந்த பாரு 4 நாள் தான் இருக்கு, 4 நாள் ஒண்ணு கிடையாது, 15 பைசா தான் உனக்கு. 15 பைசா புள்ளைக்கு பாலுக்கு, உனக்கு 10 பைசா தான். கூட்டு போவையா இல்லையான்னு மிரட்டி இருக்காங்க. ஏறுமான்ட்டாங்க. அம்மா சொல்றாங்க, இப்படி தூக்கிக்கிட்டு உன்னை ஏறினேன், அப்ப 2 காலம் இப்படி என் பழைய புடவையில இருந்து தொங்கிட்டு இருந்தது, இத்தினூண்டு கால் பிங்க் கலர்ல இப்படி ஆடிக்கிட்டு இருந்தது. ரிக்ஷால அனாதையா யாரும் இல்லாமல் உன்னை நான் இப்படி ஏத்திக்கிட்டு வந்தேன். அந்த 2 பிங்க் கால் தான் இப்போ செருப்பு போட்டுக்கிட்டு பிளைட் ஏற போகுது. எங்க கனெக்ட் பண்றாங்க அம்மா? அது மேட்ரு இல்ல. போகும்போது கடல் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கால் நினைச்சிரு. நான் சொன்னேன்ல, மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். பெருசு பாத்திரத்தை பெருசா வச்சுக்கிறது. எப்படி சொல்றாங்க பாருங்க. போறேன், கடல் இருந்தா கால் நினைச்சிரு. ஏன்? என் புள்ள கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம்.
அது மேட்ரு, அதுவும் மேட்ரு இல்லை. நான் போனேன், கால் நான் நினைச்சேன். இப்போ 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். சூட்சுமம் என்ன தெரியுமா? ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்ப போயிட்டு வர்றதை கூட மாவட்ட நிர்வாகம் தான் கொடுக்குது. இது ஏன் நிகழ்ந்தது தெரியுமா? என்னை கூட்டிட்டு போனார்ல ரிக்ஷாக்கார், 10 பைசா வாங்கல. 10 பைசா செலவில்லாம பிறந்த 3 நாள்ல தொடங்கின பயணம் இதோ இது வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எப்படி வரும் ஆசீர்வாதம்? சிட்டுக்குருவிதான். விரிக்க விரிக்க தெரிஞ்சது. இல்ல, நான் சிட்டுக்குருவி இல்ல, நான் ராஜாளி. சிறகை விரித்து பாருங்கள், புரிந்து போகும். வாழ்க்கை ஒரு முறைதான். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். என் தமிழ் உறவுகளே, வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு நாட்களை தேடாதீர்கள். வாழ்வின் ஒவ்வொரு மணித்துளியும் கொண்டாடுவதற்கு தகுதியானதுதான். வாழ்க்கையை ஒவ்வொரு வினாடியும் அறத்தோடு கொண்டாடுகின்றவன் மனிதருள் தெய்வமாகலாம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி.